vetrivel முருகனுக்கு அரோகரா. கோவை மாவட்டம் சரவணம்பட்டி அருள்மிகு ரத்னகிரி மருதாசல கடவுள் திருக்கோயில் கரட்டுமேடு தைப்பூச திருவிழா முருகனுக்கு உகந்த நாளானாம். இந்த தைப்பூச திருவிழாவில் நம் திருக்கோயில் காலையில் ஹோமங்களுடன் ஆரம்பித்து பதினாறு வகையான அபிஷேக பூஜைகளும், அதனைத் தொடர்ந்து பதினோரு மணிக்கு காவடிகளும் நேர்த்திக்கடனான பக்தர்கள் பால் குடமும் எடுத்து வருவார்கள். குறைந்தபட்சம் ஐம்பது அறுபதாயிரம் பேர் மேல இந்த திருக்கோவிலில் வந்து தரிசனம் செய்வார்கள். இந்த முருகனுடைய விசேஷம் பால் குடம் தயிர் குடம் எடுக்கும் அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம், தொழில் அபிவிருத்தியும் உடனடியாக உத்தியோகம் மற்றும் ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த நன்மையான பலன்களையும் இந்த ரத்னகிரி மருதாசல கடவுள் செய்து கொடுப்பார் என்பது ஒரு ஐதீகம். thaipusam அந்த தை மாசத்தில் வரும் பூச நட்சத்திரம் பௌர்ணமி நாளில் வரக்கூடியது. இது முருகனுக்கு உகந்த நாளாம். நம்ம அந்த தைப்பூசத்தில் வந்து இந்த நேர்த்திக்கரனை எடுத்தால், இந்த பால்குடம் காவடிகள்லாம் எடுத்து சாமி முருகனுடைய பாதத்தில் செலுத்தினால் நம்மளுடைய காரியங்கள் எளிதில் ஈடேறும் என்பது tamil கடவுளான முருகப்பெருமானுக்கு ஒரு ஐதீகமான ஒன்று. அந்த thaipusam நாளில் அந்த காவடிகள் வந்து சாமிக்கு அந்த வேண்டுவோர்களுக்கு வேண்டிய வரங்களையும் அள்ளி தருவார். ஏனால் அந்த தை மாசம் வரும் பூச நட்சத்திரம், மாசம் மாசம் பூச நட்சத்திரம் வரும். அதில் தை மாசம் வரும் பூச நட்சத்திரம் தான் முகந்த முருகனுக்கு உகந்த நட்சத்திரமாமா. அதனால் அந்த நட்சத்திரம் பௌர்ணமியும் கூடிய நட்சத்திரம். அதனால் நம்ம வந்து வழிபட்டால் இந்த ஸ்தலத்தில் வந்து முருகன் நேரடியாக குழந்தை பாக்கியத்துக்கு காட்சி அளிப்பார். இரண்டாவது, நம்மளுடைய வேண்டிய வரங்கள் மனதில் என்னென்ன காரியங்கள் நியாயமான முறையில் இருந்தால் இந்த முருகப்பெருமான் உடனே நிறைவேற்றி கொடுப்பார் என்பது ஒரு ஐதீகம். காலையில் அதிகாலை ஐந்து மணி அளவில் அபிஷேகங்களானது ஆரம்பிக்கப்பட்டு அந்த பால், தயிர், பன்னீர், திருமஞ்சனம், மஞ்சத்தூள், அருகம்புல் பொடி என்று சொல்லக்கூடிய பதினாறு வகையான திரவியங்கள் வைத்து இந்த thaipusam இந்த அபிஷேகம் முருகனுக்கு செய்யப்பட்டு, அதனைத் தொடர்ந்து பின்பு ராஜ அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சி அளிப்பார். வருட வருடம் வரும் கூட்டத்தை விட மிகவும் இந்த வருடம் மிகவும் அதிகமான கூட்டம் வந்திருக்கிறது. அது பக்தர்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றுவதால் உடனடியாக பக்தர்கள் அதை தொடர்ந்து வருகை அதிகமாக மேற்கொள்ளப்படுகிறார். இந்த கோயில் ஆரம்ப காலத்திலிருந்து ஒரு பத்து இருபது காவடி தான் இந்த திருக்கோவிலுக்கு வந்து கொண்டு இருந்தன. இப்பொழுது இந்த காவடியானது மிகவும் அருகாமையில் இருக்கும் கீரணத்தம் மற்றும் குறும்பவளையம், கணேசபுரம் பகுதியெல்லாம் சேர்ந்து விளாங்குறிச்சி, அந்த சரவணம்பட்டி எல்லாம் பகுதியெல்லாம் சேர்ந்து காவடிகள் அதிகமாக வருகின்றன.
தம்பிக்கு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே, thaipusam அன்னைக்கு பர்த்டே. ஸோ எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. முருகனும் எங்களோட ஸ்பெஷலான காடு. இன்னைக்கு அவரோட பர்த்டே வந்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால கரட்டுமேட்டு முருகன் கோவிலுக்கு தம்பியை நாங்கள் அழைச்சிட்டு வந்திருக்கிறோங்க.
எங்களுக்கே இது வந்து தெரியல, இன்றைக்கி thaipusam பர்த்டே வரும்னு. அது வந்தது எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு.
ரொம்ப எதர்ச்சியான ஸ்பெஷலாக இருக்குது எங்களுக்கு.
இந்த வருஷம் பூராவும் நாங்களும் முருகனுக்கு தான் மாலையெல்லாம் போட்டு போயிருந்தோம். இது எங்களுக்கு எதிர்பாராம எதிர்பாராமே இந்த நாள் வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்த கோவை மாவட்டத்தில் மருதமலை, அதுக்கு அடுத்தபடியாக இந்த கோவில் தான் ரத்னகிரி மருதாசல கடவுள். மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் மார்ச் ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தீந்தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற இருக்கிறது. ஏன்னா இந்த கும்பாபிஷேகம் வந்து நாற்பத்தி ஏழு வருடங்களுக்கு அப்புறம் இந்த கோயில் நடக்கிறது ஒரு விசேஷம். நாற்பத்தெட்டு வருஷம் ஆச்சு இந்த கோயில் கும்பாபிஷேகம் ஆகி, அதுக்கப்புறம் இப்ப நடக்கிறது ரொம்ப மிகப்பெரிய விசேஷம். அதனால பக்தர்லாம் வந்து கலந்துக்கணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை.